om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளை, அவசர அவசரமாக உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன்னா ஏதோ ஒரு விஷயத்தை நல்லபடியாக நடத்தி முடிக்க போறேன்னு தானே அர்த்தம். இதோ இதை கேட்கும் போதே உன் வாழ்க்கை அழகாய் மாறி உனக்கான அனைத்தையும் நான் தரப்போகிறேன் என்பதை புரிந்துகொள். நானும் பார்த்துக்கிட்டே இருக்கனே முருகா, நடக்குமா நடக்காதான்னு கேட்குற விஷயங்களை நீங்கள் இன்னும் நடத்தியே கொடுக்கலையே. என் முழு எண்ணங்களையும் விருப்பங்களையும் அறிஞ்ச நீங்கள் இன்னும் ஏன் என் விருப்பங்களை சரியாக நிறைவேற்றி தரல? என்னுடைய வேண்டுதல்களுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் எப்போது செவிசாய்க்க போறீங்கன்னு என்னிடம் கேட்டாயல்லவா? இதோ உன் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு நான் தாமதம் செய்தாலும் கூட இப்போது சரியானபடி முடித்து தரப்போகிறேன். ஒவ்வொரு தாமதத்திற்கு பின்னாலும் பல அதிசயங்கள் நிகழும் என்பதை புரிந்து கொள்ளேன் செல்வமே. கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு. தேவையில்லாமல் இப்போது நீ பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு தவிப்பது போல உன் குடும்ப சூழ்நிலையில் சிக்கி சின்னாபின்னமாகி என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும். உனக்கு தகுதியான மற்றும் மன உளைச்சல் இல்லாத வேலைகளை உனக்காக நான் தேடி வரச் செய்வேன் என் செல்வமே. உன்னுடைய வேலையும் அதில் நல்ல மாற்றமும் பதவி உயர்வும் சேர்ந்து உனக்கான குடும்பத்தை சந்தோஷமானதாக மாற்றப் போகுது. இப்போது தெளிந்த மனதோடு இருக்க வேண்டிய நீ ஏன் இப்படி குழம்பி தடுமாறுகிறாய்? எதிர்காலத்தை பற்றி நினச்சி ஏன் பயப்படுற? நிலைமை என்னவாகுமோன்ற கவலை உனக்கு எதற்கு? நான் இருக்கும்போது தேவையில்லாமல் கவலைப்படாத. அனைத்தையும் உன் அப்பன் முருகன் நான் சீர்திருத்துவேன் என நம்பு. நானே உன் வீட்டிற்குள் வந்து கம்பீரமாக குடிபுகுந்து கொல்லப் போகிறேன் என் செல்வமே. நீ நினைச்சது எதுவுமே நடக்கலன்னு தானே கவலைப்பட்ட? அது நடக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும். நீ முயற்சி மட்டும் செய்தால் போதும். உனக்கு துணையா உன் அப்பன் முருகன் நான் இருப்பேன். உனக்காக நான் இருக்கிறேன் என் செல்வமே. உன் மனதில் உள்ள ஏக்கமும் வருத்தமும் எல்லாமே நான் அறிவேன். நீ அழுது புலம்பி தவித்து கொண்டிருக்கும் போது உனக்கான ஆறுதலை நான் வந்து தரமாட்டேனா? நீ ஏன் ஆறுதல் தேடி மற்றவர்கள் கண் முன்னால போய் நின்று உன்னை நீயே தரம் தாழ்த்தி கொள்கிறாய்? உன் அப்பன் முருகன் என்னிடம் வந்தமரு. என்னுடைய ஆலயத்திற்கு வந்து உட்கார்ந்து என் முகத்தையே பாரு. உன் மனக்குமுறல்களை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்து விட்டு போ என் செல்வமே. கண்டிப்பாக அத்தனையையும் நான் உனக்கு நிவர்த்தி செய்கிறேன். உனக்கான ஆறுதலாகவும் உன்னை தாங்கும் தாய்மடியாகவும் உன் அப்பா முருகா நான் இருக்கிறேன். இந்த முருகனின் ஆசீர்வாதத்தால் உன் வாழ்வில் கூடிய சீக்கிரம் அதிசயமான ஒரு நல்ல நிகழ்வு நிகழப்போகிறது. உன் வாழ்க்கையவே அழகானதாக மாற்றி நீ சந்தோஷமாய் கொண்டாடும்படி தயாராகவும் செய்ய போறேன். உன் கண் முன்னாலேயே தினமும் ஓரறிவு முதல் ஆயிரறிவு உயிரினங்களாக உன் நிலைக்கு தகுந்தவாறு உன்னிடமிருந்து சொற்ப உணவோ அல்லது தட்சணைகளோ அவைகளுக்கு கொடு. அதன் மூலமாக உன் கர்ம வினைகள் போகும் என் செல்வமே.
உன் கர்ம வினைகளை போக்கத்தானே நானும் காத்திருக்கிறேன். ஓரறிவு உயிர்களிலிருந்து ஆறறிவு உயிர், அதாவது ஒரு சின்ன எறும்புல இருந்து ஆறறிவு கொண்ட மனிதன் வரைக்கும் யாருடைய பசியை போக்குவதற்கு நீ உணவளித்தாலும் சரி, அது நிச்சயம் மிக பெரிய புண்ணியங்களையும் பலனையும் உனக்கு கொடுக்கும். எப்போதுமே நீ தைரியமான திடமான பலம் கொண்ட மனசோட இரு. எது வந்தாலும் நீ கலங்கக்கூடாது என் செல்வமே. சோதனைகளை கொடுக்கிற நான் நிச்சயமா அதை தாங்கும் சக்தியையும் உனக்கு தருவேன். உன் பின்னால் இருக்கக்கூடிய நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என நம்பு. ஒரே ஒரு முறை உன் அப்பன் முருகன் என் கண் முன்னால் விளக்கேற்றி எனக்காக வெளிச்சத்தை கொடு. அதுக்கு பிறகு பாரு, உன் வாழ்க்கை அந்த விளக்கு போல ஜொலி ஜொலிக்கும். காலாகாலத்திற்கும் யுகம் யுகத்திற்கும் நீ ஜொலித்து சிரித்து சந்தோஷமாய் வாழும்படி உன் வாழ்க்கையவே நான் மாற்றிவிடுவேன் என் செல்வமே. நீ துன்பம்னு நினைக்கிற எந்த விஷயமே அது துன்பம் கிடையாது. அது சும்மா உன் கண்ணு முன்னால தெரியக்கூடிய மாயைதான். அதை தான் உண்மை நினைச்சு நீ கண்ணீர் சிந்தாதே. உண்மையிலேயே உன் வாழ்க்கையில் இன்பம் இருக்கிறது. அதை கூடிய சீக்கிரம் நான் உனக்கு வெளிப்படுத்துவேன் என் செல்வமே. கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் நீ வருத்தப்படாத. ஏன்னா இங்கு எதுவுமே நிரந்தரம் கிடையாது. உன்னுடைய எதிர்காலம் என்பது நல்ல காலமாக மாறப்போகுது. அதை உற்சாகத்தோடு வரவேற்க தயாராக இரு. அதற்கான வேலைகளை எல்லாம் நான் துவங்கிவிட்டேன் என் செல்வமே. நானே கதி என நம்பியிருக்கும் உன்னை நான் ஒருபோதும் பாதியில விட்டுட மாட்டேன். உனக்கானதை எல்லாம் பார்த்து பார்த்து தயார் செய்து கொண்டே இருக்கிறேன் அல்லவா? கூடிய சீக்கிரமே எல்லாம் உன் கைகளில் வந்து சேரும். அது வரைக்கும் நீ சற்று பொறுமையாயிரு. உன் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன். நீ என் நாமத்தை மட்டும் உச்சரித்தால் போதும். எப்போதுமே பேசிக்கிட்டே இருக்கிறதுனால உன் வார்த்தைகளுக்கான மதிப்பு குறைந்து போகிறது என்பதை இப்போதாவது புரிந்து கொள்வாயா? கொஞ்சம் பேச்சை குறைச்சிட்டு அமைதியா இருந்து பாரு. அப்போதுதான் உன் மௌனத்திற்கு என்ன பரிசு கிடைக்குதுன்றத உன்னால புரிஞ்சுக்க முடியும். உன் வாழ்க்கை உன் கைகளில் தானே இருக்கிறது. நீயும் உன்னுடைய குடும்பமும் என்னுடைய முழு பொறுப்பு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாயென நம்பிக்கையோடு இரு என் செல்வமே. நான் ஒன்று சொன்னா கேப்பியா? உன்னுடைய தடங்கல்கள் எல்லாம் விலகி உன் குடும்பமே சந்தோஷமானதாக மாறப்போகுது. தயாராய் இரு என் செல்வமே. உனக்கான அடையாளத்தை இந்த உலகம் உணரும் வரையிலும் உன்னை பற்றி விமர்சனத்தை ஆளுக்கு ஒன்றா வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் நீ கவலை கொள்ளாதே. நீ படும் துயரமும் நீ அனுபவிக்கிற மன இறுக்கமும் அழுகிற அழுகையும் என்னை பாடாய்படுத்துகிறது. அதனால தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்து பேச அவசரமாக ஓடி வந்தேன். இதை நீ கேட்டு முடிக்கும் போதே நீ அறிந்தும் அறியாமலும் உனக்கான நல்லது நடந்து முடிந்துவிடும் என் செல்வமே. இனிமேதான் நான் உன்னை அதிகமாக நேசிக்க போறேன். இதுவரை உனக்கு நடந்த கெடு பலன்களையெல்லாம் நான் மாற்றி அமைப்பேன். நீயும் புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை கட்டி காப்பாற்றப் போகிறாய். உன்னால் மட்டும்தான் எல்லாம் முடியும் என் செல்வமே.
உன் குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் உன்னால் மீட்டு வர வைக்கப் போகிறேன். வீட்டுக்குள்ளேயே உட்காந்து வீணாக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படி முன்னுக்கு கொண்டு வரலாம் என திட்டமிட்டு செயல்படு. மற்றவங்க உன்னை கேலி பேசுவாங்க, குறை சொல்லுவாங்க, அவமரியாதையாக பார்ப்பாங்களே நினச்சி எதுக்கும் கவலைப்படாத. அவர்களெல்லாம் உன் வளர்ச்சி பிடிக்காம எங்கே நீ மீண்டு வளர்ந்து வந்து விடுவாயோ என்ற பயத்தில்தான் புலம்புகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் உன் வாழ்க்கையில நடக்கிறது ஒரு கதை போலதான். எல்லாரையும் பார்த்து ஒரு புன்சிரிப்பை சிரிச்சிட்டு போய்கிட்டே இரு. யார் கண் முன்னாலும் உன் பயத்தையோ அல்லது கவலைகளையோ வெளிக்காட்டாதே. நீ அடைந்த இழப்புகளிலிருந்து படிப்பை கற்றுக்கொண்டு விட்டாயல்லவா? எழுந்து கால் ஊன்றி நில் என் செல்வமே, உன்னால் நிச்சயம் முடியும். நிச்சயமாக சறுக்கலிலிருந்து மீண்டும் நீ சாதிக்கப் போகிறாய். உன்னை பற்றி புரியாத மனிதர்கள் ஒவ்வொருடமும் போய் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை காட்டிலும் அவர்கள் எப்படி புரிஞ்சுக்கிறாங்களோ அப்படியே விட்டுட்டுன்னு உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையை வாழ பழகு. நீ யார் என்ன சொன்னாலும் கண்டுகொள்ளாமல் மௌனமாய் நகர்ந்து செல்வதுதான் சரியானதாக இருக்கும். தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லக்கூடிய விளக்கமெல்லாம் அர்த்தமற்றது தானே. ஏன்னா உன்னை புரிஞ்சுக்காதவங்க ஒவ்வொருத்தட்டையும் போய் நீ விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை காட்டிலும் அவங்கவங்க அவங்க யோசிச்சுக்கட்டுன்னு விட்டுடு. உன் பிரார்த்தனையில் மனம் குளிர்ந்த நானு உனக்கானதை செய்து தர தயாராகிவிட்டேன். என் பாதத்தில் தலைவணங்கி நிற்கும் உன்னை யார் கண் முன்னாலும் தாழ்ந்திட விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. உன் விருப்பங்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுறேன். உன் மன ஓட்டங்களை அறிந்த நான் அதை நிச்சயம் அழகாய் நிறைவேற்றி முடிப்பேன். நீ கவலைப்படும்படி எதுவுமே நடக்காது. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் அல்லவா? எந்த பயமும் கவலையும் இல்லாமல் நீ நிம்மதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக்கிறேன். இனி எல்லா விஷயங்களையும் உனக்கு சந்தோஷமாகவும் சாதகமாகவும் முடித்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலும் இருந்து விடுபட துடிக்கிறாயல்லவா? கூடிய சீக்கிரம் மாற்றங்கள் நடக்கும். கலங்காதே என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கும் நான் உனக்கான காலத்தையும் உருவாக்கி தருவேன். அதற்கான சோதனையையும் தந்துவிட்டேன் என் செல்வமே. உன் மன வலிமையை பரிசோதித்த நான் இப்போது உன் வாழ்வில் நிரந்தர நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை தருவேன்.